பெண் பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு ஆகியவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குடும்பத்தோடு பெண்கள் கார் உலா வரும் நிகழ்ச்சியை சென்னையில் திரைப்பட நடிகை சுஹாசினி மணிரத்னம் தொடங்கி வைத்தார். சென்னை தனியார் நட்சத்திர விடுதியில் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள், தன்னார்வலர்கள், வழக்கறிஞர்கள், இல்லத்தரசிகள், தொழில் முனைவோர் குடும்பத்தோடு வந்து சென்னை பெருநகரின் பிரதான சாலைகளில் கார் ஓட்டி மகிழ்ந்தனர். சென்னை மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. சென்னையில் 2015ஆம் ஆண்டில் ஜூன் 29ஆம் தேதியில்தான் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டதால் இன்றுடன் 10 ஆண்டுகள் நிறைவு பெற்றதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 10 ஆண்டுகளில் பயணம் செய்த 40 கோடி பேருக்கும் மெட்ரோ நிர்வாகம் நன்றி தெரிவித்துள்ளது. 2015இல் முதற்கட்டமாக கோயம்பேடு ஆலந்தூர் இடையே தொடங்கப்பட்ட மெட்ரோ சேவைக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததால் தற்போது இரண்டாம் கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது.
கீழடியில் கிடைத்த மண்டை ஓடுகளை வைத்து 2500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழர் முகங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் உள்ள ஆய்வகத்தில் 3D முறையில் இந்த இரண்டு முகங்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. 80% அறிவியல், 20% கலையை பயன்படுத்தி இவை வடிவமைக்கப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோவில் ரத யாத்திரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 3 பேர் உயிரிழந்தனர். குண்டிச்சா கோவில் அருகே ஜெகநாதர் தேர் வந்தபோது ஏற்பட்ட இந்த நெரிசலில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கேரளாவில் உள்ள பள்ளிகளில் ஜூம்பா நடன பயிற்சி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களின் உடல் மற்றும் மனநலனை கருத்தில் கொண்டு அரசின் புதிய முயற்சியாக இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கு மத அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மாணவர்கள் பள்ளி சீருடையிலேயே இந்த நடன பயிற்சியை மேற்கொள்வதாக கல்வி அமைச்சர் சிவன்குட்டி விளக்கமளித்துள்ளார். சென்னை திருமங்கலம் கோயம்பேடு சாலையில் VR mall எதிரே கழிவுநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சாலையில் கழிவுநீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கழிவுநீர் குழாய் உடைந்து சாலை சேதமடைந்துள்ளதால் திருமங்கலத்தில் இருந்து கோயம்பேடு நோக்கி செல்லும் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது.
காமராஜர் ஆட்சிக்கு பிறகு அதிக பள்ளி கட்டடங்களை உருவாக்கி வருவது நாங்கள்தான் என்று திருச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியுள்ளார். திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்ற முத்தமிழ் மாநாட்டில் பங்கேற்று பேசிய போது அவர் இவ்வாறு பேசினார். உலக சாதனை படைத்த திருச்சி லால்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் முனைவர் தாமரை உலகிலேயே முதல் முறையாக பழந்தமிழ் நூலான தண்டியலங்காரத்தில் பொருளடிகள் அனைத்தையும் 35 வினாக்கவிகளாக எழுதியுள்ள நூலை அமைச்சர் வெளியிட்டார். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கிராமத்திற்குள் நுழைந்த கரடியை விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோத்தகிரி அருகே கோட்டாஹால் பகுதியில் சுற்றித் திரிந்த கரடி ஒன்று உதகை அருகே உள்ள தாவின கிராமத்திற்குள் புகுந்ததுடன் ஒரு வீட்டின் சுற்றுச்சுவர் மீது ஏறி குதித்தது. பொதுமக்கள் கூச்சலிட்டதை அடுத்து அங்கிருந்து கரடி தப்பி ஓடியதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
தென்மேற்கு பருவமழை காரணமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் 136 அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து முல்லை பெரியாறு அணையிலிருந்து கேரளாவிற்கு 13 மதகுகள் வழியாக உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. எனவே வல்லக்கடவு, சப்பாத்து, உப்புத்தரா, வண்டிப்பெரியாறு உள்ளிட்ட கரையோர பகுதி மக்கள் எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தமிழக பகுதிக்கு குடிநீர் மற்றும் பாசன தேவைக்காக ராட்சச குழாய்கள் மற்றும் இரைச்சல் பாலம் வழியாக வினாடிக்கு 2117 கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது.
அணு ஆயுத தயாரிப்பை ஈரான் தொடர்ந்தால் மற்றுமொரு குண்டுவீச்சு சந்திக்க நேரிடும் என ஈரான் தலைவர் அயதுல்லா அலி காமேனிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இஸ்ரேல் உடனான 12 நாள் போரில் வெற்றி பெற்றிருப்பதாக காமேனி அபத்தமாக பொய்யுரைப்பதாக கூறியுள்ளார். மேலும் தாம் தலையிட்டு காமேனியின் உயிரை காப்பாற்றியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போரை நிறுத்திக் கொள்ளுமாறு இஸ்ரேலுக்கு தாம் கோரிக்கை விடுத்ததையும் ட்ரம்ப் நினைவு கூர்ந்துள்ளார்.
பாகிஸ்தானில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தை தேசிய நில அதிர்வு மையம் உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் சார்பில் பாகிஸ்தானில் இன்று அதிகாலை 3:54 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் 5.2 என பதிவாகியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான செர்பியாவில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் நடத்திய போராட்டத்தை கலைக்க போலீசார் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. செர்பிய அதிபர் அலெக்சாண்டர் வெக்னிக்கு எதிராக தலைநகர் பெல்கிரேட்டில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலை முன்கூட்டியே நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சில மாதங்களுக்கு முன் மாணவர்கள் தொடங்கிய போராட்டம் தற்போது பொதுமக்கள் மத்தியில் தீவிரமாகியுள்ளது.